அமித்ஷா கொக்கரிக்கிறார், அடுத்து நாங்க வந்து மேற்கு வங்கம், பீகார் இவற்றை கைப்பற்றுவோம் என்று சொல்கிறார். இந்த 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 ஐந்து மாதத்துக்கு பிறகு உருவாயிருக்கக்கூடிய நிலைமையை நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி மதிப்பிடுறீங்க?
தேர்தல் எந்திரத்தையே கட்டுப்படுத்தி தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த தேர்தல் நடத்துற நிலைமையில இந்த எண்ணிக்கையை அவங்க பெற்றிருக்காங்க. ஆனால் அதுல ஒரு எச்சரிக்கை செய்தியும் நான் சொல்லியிருந்தோம். இவர்கள் பலவீனம் அடைந்திருக்கிறார்கள், பின்னடைந்திருக்கிறார்கள், தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள் என்ற நிலை இருந்த போதிலும் இந்த தேர்தல் வெற்றியை இவ்வாறு பெறுவதற்கு காரணம் அப்ப அந்த இடத்துலதான் இந்த நாக்பூர் மையத்திற்கும் இந்த மோடி தலைமையிலான இந்திய அரசியல் அதிகாரத்தில் இருக்கிற இந்த மையத்துக்கும் இடையிலான ஒரு முரண். இது ஆர் எஸ் எஸ் குள்ளே இருக்கிற முரண் தான். இப்ப மோடி ஆர் எஸ் எஸ் கார் தான், அமித்ஷாவும் ஆர் எஸ் எஸ் கார் தான். இப்ப அதானி அஜித் தோவலும் இந்த ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை கொள்கைகளை ஆதரிக்கக்கூடிய சக்திகள் தான்.
பாசிச எதிர்ப்பு முகாமில் இருக்கக்கூடிய இடது ஜனநாயக ஆற்றல்கள் நம்ம என்ன கருத்தில் எடுக்க வேண்டியிருக்கு, குறிப்பா தமிழ்நாட்டுல குறைந்தபட்சம்?
குறிப்பாக அரசமைப்பு துறையில நடந்து வரக்கூடிய மாற்றங்கள், நீதித்துறையில, பாராளுமன்றத்துல, அதிகார வர்க்கத்துல நடைபெற்று வரக்கூடிய மாற்றங்களை.
பார்வையாளர்களுக்கு வணக்கம். இப்போ மரா மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த தேர்தல் முடிவுகள் மீதான விவாதம் நடந்து கொண்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் மூன்றாவது முறையாக மோடி ஆட்சி அமைத்ததிலிருந்து இந்த இந்த ஆண்டு நிறைவடைவதற்குள் இந்த நான்கு தேர்தல் நடந்து முடிந்திருக்கு. இது வந்து அவர்களை பலப்படுத்தி இருக்கிறதா என்பதை பற்றி, மராட்டிய தேர்தலுக்கு பின்னான நிலைமைகள் பற்றி பேசுவதற்காக மக்கள் முன்னணி ஊடகத்தின் ஆசிரியர் தோழர் பாலன் வந்திருக்கிறார். தோழர் பாலன், வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இவங்க வந்து தனித்த பெரும்பான்மையோடு ஆட்சிக்கு வரல, எனவே கொஞ்சம் பலவீனம் அடைந்திருக்கிறார்கள் என்ற ஒரு மதிப்பீடு வந்து பலரிடமிருந்தும் வந்தது. அதை ஒட்டி தான் அந்த நூறாண்டு கால நூறு நூறு நாட்கள் அவருடைய ஆட்சி கூட முந்தைய மோடி டூ டாட் ஜீரோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நூறு நாட்கள் ஆட்சி போன்ற சீர்திருத்தங்களை அவங்களால கொண்டு வர முடியல அப்படின்றத கூட நீங்க சுட்டி காட்டினீங்க. அதாவது இந்த பெரும்பான்மை இல்லாமல் ஆட்சிக்கு வந்தது என்பது ஒரு ஒரு மதிப்பு வாய்ந்ததுதான், உங்களால வேகமா அந்த நாட்டை பாசிசத்தை நோக்கி இழுத்துச் செல்ல முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் அவர்கள் வந்து உழவர் போராட்டம் நடந்த ஹரியானாவை வென்றார்கள். இப்போது நாடாளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிராவில் ஒரு பெரிய பின்னடைவை சந்தித்திருந்த நிலையில் ஒரு ஐந்தே மாதங்களில் நிலைமையை புரட்டி போட்டு யாருமே எதிர்பார்க்காத வகையில் நூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்களை பாஜக வெற்றி பெற்று இன்று அவர்கள் வந்து ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள். இப்ப இது வந்து அங்க சிவசேனா ஒரு வலுவான மாநில கட்சிகளை கொண்ட கூட்டணியுமே இருந்தது. இப்ப இந்த மராட்டிய தேர்தலுக்கு பிறகு மீண்டும் இப்ப பி அமித்ஷா மோடி அமித்ஷா கொக்கரிக்கிறார், அடுத்து நாங்க வந்து மேற்கு வங்கம், பீகார் இவற்றை கைப்பற்றுவோம் என்று சொல்கிறார். இந்த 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 ஐந்து மாதத்துக்கு பிறகு உருவாயிருக்கக்கூடிய நிலைமையை நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி மதிப்பிடுறீங்க?
அதாவது நம்ம ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் மதிப்பீடு குறித்து நாம் ஏற்கனவே முன்னாடி பேசியிருந்தோம்.
ம்
நாடாளுமன்றத்தில் அவர்கள் வந்து முந்நூறு சீட்டுக்கு மேல நாங்க பெறுவோம், மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை பெறுவோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து தான் அவர்கள் வந்து நாங்கள் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவோம் எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் அவங்க வந்து நாடாளுமன்றத்துல தேர்தலில் பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனா அவர்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல. உண்மையிலே ஒரு மிகப்பெரிய தோல்விதான். அவங்க இருநூத்தி முப்பது சீட்டை அவங்க பெற்றிருந்தாலும் கூட evm மோசடி, அதே ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய ஆதரவு, அதே மாதிரி இன்னைக்கு வந்து பெருமளவில் நிதி, ஒட்டுமொத்த அரசு எந்திரத்தினுடைய ஒத்துழைப்பு, இப்படி வந்து அவர்கள் வந்து ஒரு தேர்தல் எந்திரத்தையே கட்டுப்படுத்தி தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த தேர்தல் நடத்துற நிலைமையில இந்த எண்ணிக்கையை அவங்க பெற்றிருக்காங்க. அதனால கூட்டணி கட்சியினுடைய தயவோட அவங்க ஆட்சியை நடத்த வேண்டிய நிலைமை உருவாச்சு. அது வந்து ஒரு இந்திய அரசியல்ல ஜனநாயகத்திற்காக போராடிய சக்திகள், அதாவது காங்கிரஸ் கட்சி, இந்தியா கூட்டணி, எதிர்கட்சிகள் உள்ளிட்டு பல்வேறு இயக்கங்கள், குடிமை சமூக செயல்பாட்டாளர்கள் பலரும் இந்த தேர்தலில் களங்கண்டாங்க. ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், நாடு ஒரு பெரிய ஒரு நெருக்கடியை சந்திச்சுட்டு இருக்கிற நிலையில ஒரு மாற்றத்துக்காக போராடினார்கள். நிச்சயமா அவங்க அவங்களுக்கு ஒரு சாதகமான நிலை, அதை ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியலைனாலும் கூட ஜனநாயக சக்திகளுக்கான ஒரு நம்பிக்கையும் ஒரு மக்கள் மத்தியிலான ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய சக்திகளுக்கான ஒரு மாற்றையும் இந்த தேர்தல் தேடி தந்ததுன்னு நம்ம பார்க்க முடிஞ்சது. ஆனால் அதுல ஒரு எச்சரிக்கை செய்தியும் நான் சொல்லியிருந்தோம். இவர்கள் பலவீனம் அடைந்திருக்கிறார்கள், பின்னடைந்திருக்கிறார்கள், தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள் என்ற நிலை இருந்த போதிலும் டெல்லியில் ஒரு வலுவான அதிகார மையம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அவர்கள் வந்து இந்த ஆட்சி அமைத்த பொழுது அவர்கள் ஒரு ஏற்கனவே இருக்கிற ஒரு சிறு கும்பல் ஆட்சி நம்ம தொடர்ந்து சொல்லி வரோம். இந்த நாடாளுமன்ற அமைப்பு முறை நீடித்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதன் மேல் ஒரு சின்ன கும்பல், ஒரு அதிகார பவர் சென்டர், ஒரு அதிகார மையம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே வழக்கமாக இருந்த நாடாளுமன்ற மன்ற முறைக்கு இருந்த ஒரு அமைப்பு முறைக்கு இருந்த செக் அண்ட் பேலன்ஸ் எல்லாமே கலைத்து போடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த ஜனநாயகம், அதாவது பேரளவிலான இந்த நாடாளுமன்ற ஜனநாயகம் கூட மெல்ல செத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் சுட்டிக்காட்டணும். ஆகவே புதிய ஆட்சி, அதாவது பெரும்பான்மை பெறாத மோடி தலைமையிலான புதிய ஆட்சி கூட அதனுடைய அதிகார மையம் எந்த ஒரு சிறு சேதாரங்களும் இல்லாம பல அதிக பழைய அதிகார மையமே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அதனுடைய நிதித்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர், அதே மாதிரி வெளியுறவுத்துறை அமைச்சர், இவர்கள்லாம் இப்ப அமித்ஷாவும் மோடி அமித்ஷாவும் தீர்மானிக்கிறாங்க. அதிகார மையத்தை மோடி அமித்ஷாவும் தீர்மானிக்கிறாங்க. தேர்ந்தெடுக்கப்படாத இரண்டு நபர்கள், நிதித்துறை அமைச்சராகவும் வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் இணைத்துக் கொள்ளப்படுகிறார்கள். இதை தாண்டி அஜித் தோவல் அவரும் ஒரு தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு அதிகாரி, ஆனால் தொடர்ந்து அதிக அதிகார மையத்தினுடைய பகுதியா இருக்கிறார். அப்புறம் இதுக்கு வெளியில இன்னைக்கு நம் அதானி இந்த கூட்டு. அப்போ இந்த வலுவான மையம் தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிறது. ஒரு இந்த அதிகார மையம் நீடிக்கிற வரை அவர்கள் பின்னடைவிலிருந்து மீண்டு தங்கள் செல்வாக்கை உயர்த்தி கொள்வார்கள், புதிய வெற்றிகளை பெறுவார்கள் என்ற எச்சரிக்கையும் கூட நாம் ஏற்கனவே நாம் சொல்லியிருந்தோம். அதை தான் நாம் இந்த ஹரியானா நாடாளுமன்ற தேர்தலில், ஹரியானா சட்டமன்ற தேர்தலில், மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் நாம் வெளிப்படையாக நாம் பார்க்கிறோம். இவர்கள் வந்து நேர்மையாக தேர்தலை நடத்தி ஜனநாயகபூர்வமாக தேர்தல் ஆணையத்தை வைத்து அல்லது வந்து வாக்கு எந்திரத்தை வந்து எந்த மோசடியும் இல்லாமல் நடத்தி இந்த தேர்தலை அவர்கள் கைப்பற்றி விடவில்லை. அதே போல இந்த கார்ப்பரேட் நிறுவனம் போல பண மூட்டைகளை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். இதை வைத்து அவர்கள் தேர்தலை நடத்தினார்கள். அதன் ஊடாகத்தான் ஹரியானாவையும் மகாராஷ்டிராவிலும் நாடாளுமன்ற தேர்தலில் அடைந்த பின்னடைவை சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை செய்து காட்டி அந்த பின்னடைவையிலிருந்து நான் அவர்கள் நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம், மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஆதரவு இருக்கு என்பதை அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் என்ன நடந்தது என்று சொ ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான் மக்களுக்கு. அதாவது மகாராஷ்டிரால பிரதான கட்சிகளாக இருந்த இரண்டு கட்சிகளை தங்கள் பண மூட்டைகளை கொண்டு உடைத்தார்கள். அது சிண்டே தலைமையிலான சிவசேனா அணியாக, அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத கட்சியாக இரண்டு பெரும் கட்சிகளை உடைத்திருக்க, ஏற்கனவே மாநில கட்சிகளை உடைத்து விட்டார்கள். ஆஹ் அவர்கள் வைத்து மாநில அரசை நடத்தும் பொழுது மக்களுக்கு வந்து பல்வேறு மக்கள் நலவாழ்வு திட்டங்கள் என்ற பெயரில் நேரடியாக மக்கள் மக்களுக்கு பணமாக செல்லக்கூடிய வகையில் பல்வேறு திட்டங்களை அவர்கள் கடந்த சில மாதங்களில் தேர்தல் பின்னடைவுக்கு பிறகு அறிமுகப்படுத்தினார்கள். இதெல்லாம் கூட அவர்களுக்கு இந்த வெற்றிக்கு வாய்ப்பாக மாறி இருக்கிறது. அது மட்டுமல்ல, கடந்த நாடாளுமன்ற மன்ற தேர்தலில் எதையெல்லாம் பலவீனம் என்று கருதினார்களோ அதையெல்லாம் சரி செய்த முயற்சித்திருக்கிறார். குறிப்பாக அவர்கள் சோசியல் இன்ஜினியரிங் என்று சொல்லக்கூடிய சாதி அமைப்புகள் மத்தியிலான ஒரு கூட்டணியை உருவாக்கி கொள்வதிலும் கூட இந்த மகாராஷ்டிர ஹரியானா தேர்தலில் மிக தீவிரமாக செயல்பட்டு மீண்டும் அந்த சமூக கூட்டணியை இவர்களுக்கு ஆதரவாக, அதாவது ஹரியானாவில் ஜாட்டுக்கு எதிரான ஒரு கூட்டணி, மகாராஷ்டிராவில் மராத்தாவுக்கு எதிரான ஒரு கூட்டணி, மற்ற சாதிகளை அணிதிரட்டிக் கொள்வது என்ற நிலையை நம்ம அந்த தேர்தலில் நாம் பார்க்கிறோம். ஆக இந்த இது ஒன்று. இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையத்தை வைத்து அதனுடைய evm மோசடி தொடங்கி பல்வேறு மோசடிகள் ஊடாக இந்த தேர்தல் வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். இந்த தேர்தல் வெற்றியை இவ்வாறு பெறுவதற்கு காரணம் முதன்மையான காரணம் இந்த அதிகார மையம். ஏற்கனவே நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த சிறு கும்பல் ஆட்சி, மோடி, அமித்ஷா, அதானி, அஜித் தோவல் இந்த தலைமையிலான ஒரு சிறு கும்பல் டெல்லி அதிகாரத்த மையத்தை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் பின்னடைவில் இருந்து மீளுவார்கள் என்பதை நாம் அந்த பின்னடைவை சொல்லி அதன் எச்சரிக்கையாக இந்த கருத்துக்களை நாம் சொல்லியிருந்தோம் என்பதை இந்த இடத்துல நான் நினைவு கூற விரும்புகிறேன்.
தோழர், ஒரு கேள்வி. நீங்க வந்து இந்த அதிகார மையம் சொல்லி ஐவர் பேரை சொல்றீங்க. மோடி, அமித்ஷா, அம்பானி, அதானி, அஜித் தோவல்ன்ற ஐவர் பேரை சொல்றீங்க. ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துல பேசும்போது ஆறு பேர் பேர் சொன்னார். இந்த ஐவர் கூடுதலாக மோகன் பகவத்னு சொன்னார். அவர் rss உடைய தலைவர். இது rss உடைய பொலிட்டிக்கல் ஃப்ரண்ட் தான் பிஜேபி அப்படின்னு சொல்லும் போது நீங்க ஏன் மோகன் பகவத்தை விட்டுட்டு இந்த ஐவரை அதிகார மையம் அப்படின்னு சொன்னீங்க?
இல்ல, rss பி rss மூலத்திலிருந்து தான் பிஜேபி வந்திருக்கிறது என்ற கருத்துக்கு அதுக்கு மாற்று கருத்து இல்லை. நான் சொல்ல வர்றது rss வந்து இந்த மகாராஷ்டிரா தேர்தலையும் வேலை பார்த்துருக்கு, ஹரியானா தேர்தலையும் வேலை பார்த்துருக்கு, அதனுடைய தொண்டர்கள் இறங்கி வேலை பார்த்துருக்குறாங்க. நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது மோடி தலைமையிலான ஒரு ஒரு அதிகார மையத்துக்கும் rss mohan baghawat இந்த இந்த கும்பல் தலைமையிலான அதிகார மையத்துக்கும் ஒரு முரண் இருந்ததை இது வெளிப்படையான செய்தி தான். பல்வேறு நிகழ்வுல அந்த முரண் வெளிப்பட்டு கொண்டுதான் இருந்துச்சு. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் பின்னடைவுக்கு பிறகு மோகன் பகவத்தினுடைய முதல் உரையே எதிர்கட்சிகளை மதிக்கணும், இந்த நாடாளுமன்ற அமைப்பு முறையை மதிக்கணும், இப்படி பல்வேறு கருத்துக்கள்லாம் வெளிப்படையா மோடியினுடைய தோல்விக்கு காரணமாக சுட்டி பேசினார் என்பதை நாம் பார்க்க பார்த்தோம். அதே போல நாங்க பணியாற்றல, அந்த தேர்தலில் பணியாற்றல, அதுதான் ஒரு தோல்வி காரணம் என்பதை கூட பல்வேறு rss ஊடகங்கள்ல rss நபர்கள் நம்ம பேசினதை நம்ம பார்க்கிறோம். இப்பவும் கூட அந்த முரண் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. இந்த மகாராஷ்டிரா தேர்தலில் கூட ரெண்டு வகையில ஒரு இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்குறாங்க, ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் இன்னைக்கு வந்து பட்னாவிஸ், நிதின் கட்கரி, mohan baghawat, இது வந்து ஒரு நாக்பூர் அணி, நாக்பூர் கும்பல். இவர்களுடைய ஒரு பெரிய முயற்சியில தான் மகாராஷ்டிரால நாடாளுமன்ற தேர்தல் சந்தித்த பின்னடைவிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி மீண்டு ஒரு பெரிய எண்ணிக்கையில் வந்து ஒரு அதிகாரத்தை நோக்கி நகர்ந்திருக்கு, வெற்றி பெற்றிருக்குங்கிறத கருத்தையும் சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல இந்த ஒரு முரண் நீடிச்சிட்டு இருக்கு. அதாவது இவர்களுடைய, அதாவது rss தேவை, அவருடைய இந்துத்துவ அரசியல், இந்த அஜெண்டாவை முன்னகர்த்துறதுக்கு இன்றைக்கு அவர்கள் மோடி அரசை, அதாவது இந்திய அரசாங்கம் இந்திய அரசில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், சட்ட ரீதியான மாற்றங்கள் அல்லது அரசமைப்பில் எடுத்து ஏற்படுத்தி வரக்கூடிய மாற்றங்கள் இந்த அதிகார மையத்தை நம்பி, அதாவது மோடி தலைமையிலான அதிகார மையத்தை நம்பி தான் அவங்க செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் இவர்களுக்கு இந்த அந்த மோடி தலைமையிலான அணிக்கும், ஏன்னா அவங்க வந்து அவர் தனி ஒரு அதிகார மையமாக, அதாவது ஆர்எஸ்எஸ்க்கும் மேலான ஒரு அதிகார மையமாக, அதையும் விலைக்கு வாங்கக்கூடிய ஒரு பணபலம் படைத்த ஒரு அதிகார மையமாக, அதனுடைய ஊழியர்களையும் அதனுடைய தலைவர்களையும் விலைக்கு வாங்கக்கூடிய அதிகார மையமாக அவர்கள் செல்வாக்கு பெற்று வராங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நடைமுறை அனுபவமா பார்த்துட்டு வரோம். அப்ப அந்த இடத்துலதான் இந்த நாக்பூர் மையத்திற்கும் இந்த மோடி தலைமையிலான இந்த இந்திய அரசியல் அதிகாரத்தில் இருக்கிற இந்த மையத்துக்கும் இடையிலான ஒரு முரண், இது ஆர்எஸ்எஸ்க்குள்ளே இருக்கிற முரண் தான் அது. இப்போ மோடி ஆர்எஸ்எஸ்கார் தான், அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸ்கார் தான். இப்போ அதானி அஜித் தோவலும் இந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களை கொள்கைகளை கொள்கைகளை ஆதரிக்கக்கூடிய சக்திகள் தான். இந்த முரண் ஆர்எஸ்எஸ்க்குள்ள இருக்கிற முரண் தான். அது பிஜேபி ஆர்எஸ்எஸ் முரணா கூட நான் பார்க்கல. ஆர்எஸ்எஸ்க்குள்ள இருக்கிற ஒரு வளர்ந்த ஒரு அதிகாரத்தை, இந்திய அதிகார மையத்தை கைப்பற்றி இருக்கிற ஒரு கும்பலுக்கும், அதற்கு வந்து ஏற்கனவே அந்த அமைப்புல உட்கார்ந்து கொண்டு ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய தலைமை நிர்வாகத்தில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிற அதிகார மையத்திற்குமான முரண் இருந்து கொண்டிருக்கு. தேவையான போது ஒருங்கிணைந்து கொள்கிறார்கள். இந்த குறிப்பிட்ட அளவுல இந்த சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் ஒருங்கிணைந்து செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடியுது. அதே சமயம் இந்த முரண்பாடு தொடர்ந்து நீடிக்குது. இந்த அதிகார மையம் தன்னை வலு வலுப்ப வலுப்படுத்தி கொள்ள பார்க்குது. எது? மோடி அமித்ஷா தலைமையிலான இந்த அதிகார மையம் தன்னை வலுப்படுத்தி கொண்டு ஒரு என்ன சொன்னா ஒரு கொள்ளைக்கார ஒரு சிறு கும்பல் அரசு இந்த பாசிச கொள்கையில எடுத்துக்கொண்டு, இந்துத்துவ ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ தேசிய கொள்கையில எடுத்துக்கொண்டு, இன்னொரு பக்கம் ஒரு பொருளாதார நிதித்துறையில ஒரு ஏகபோக சக்திகளை அஹ் அதுல கூட நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். கெஜ்ரிவால் வந்து வெளிப்படையாக குற்றம் சாட்டினார், அதானியின் பேர்ல இருக்கக்கூடிய மூலதன மூலதனத்திற்கு மோடி தான் உரிமையாளர், மோடி தான் உண்மையான முதலாளி என்ற குற்றச்சாட்டையும் கூட அவர் சொன்னார். இப்ப வந்து ரஷ்யால பாத்தீங்கன்னா எல்லாமே அரசு துறை மூலதனம் தான். இன்னைக்கு தனியார்கிட்ட இருந்த பெரும் நிறுவனங்களை கூட புட்டின் வந்து அரசு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தார். ஆனா உண்மையில யார் கையில இருக்குன்னா புட்டின் தலைமையிலான அதிகார மையத்தின் கீழே தான் கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டு காலமாக ரஷ்ய அதிகார மையம் செயல்பட்டு கொண்டிருக்கு. அதே போல இன்னைக்கு துருக்கியில எர்டோகான் பார்க்கலாம். அந்த அதிகார மையத்தை வலுப்படுத்துவதில் மற்ற அதிகார மையங்களை எல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு தங்கள் எர்டோகான் தலைமையிலான அதிகார மையம் உருப்பெற்று வந்ததை பார்க்கலாம். அதே மாதிரி சீனால இதுவரை இரண்டு முறைதான் அதிபர் பதவி வகிக்க முடியும் என்கின்ற சீன communist கட்சியினுடைய விதி, அரசு விதி. ஆனா ஜின்பிங் தலைமையிலான ஒரு அதிகார மையம் இன்னைக்கு பொருளாதார நிலை அவங்களுக்கு அந்த இடத்தை வகித்து, எப்படி இந்திய பொருளாதார நிலை ஒரு ஏகபோக சக்தி வளருவதற்கு வாய்ப்பு வழங்கியிருக்கு, அதே போல ஒரு உலக வல்லரசுக்கான போட்டியில சீனா நுழைவதற்கு சீன பொருளாதாரம் இந்த இடத்தை கொடுத்திருக்கு. அதற்கு ஜின்பிங் போன்ற ஒரு அதிகார தலைமை அந்த இடத்துல உருவாகிறத நம்ம பார்க்கிறோம். அது போலதான் மோடி தலைமையிலான இந்த அதிகார மையமும் இன்றைக்கு உருவெடுத்து வருது. இந்த முரணும் இருக்கு, அதே சமயம் இணக்கமும் அவர்கள் மத்தியில் இருக்குதுங்கிறத நாம சுட்டி காட்டுங்கிற ஒரு தேவையில் இருந்தோம். நேரடி அதிகார மையமாக இவர்கள் இருக்கிறார்கள், எல்லா மாற்றங்களையும் இவர்கள் ஊடாக கொண்டு வரார்கள் சொல்வதற்கு அந்த அதிக அஞ்சு பேரை தொடர்ந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு வரோங்கிறத நான் இந்த இடத்துல குறிப்பிட விரும்புறேன்.
சரிங்க தோழர், இப்ப மராட்டிய தேர்தல் முடிஞ்சிச்சு, இப்ப அவங்க வெற்றி பெற்று திருப்பி, அதாவது அவங்க நீங்க சொல்றபடி இந்த அதிகார மையம் அந்த அந்த மையம் இருக்கிறனால, அது வலுவா இருக்கிறனால அவங்க திருப்பி ரீஆர்கனைஸ் பண்ணி வலுப்படுத்துறாங்கன்னு சொல்றீங்க. அப்ப பாசிச எதிர்ப்பு முகாமில் இருக்கக்கூடிய இடது ஜனநாயக ஆற்றல்கள் நம்ம என்ன கருத்தில் எடுக்க வேண்டியிருக்கு, குறிப்பா தமிழ்நாட்டுல குறைந்தபட்சம்?
அதாவது நான் ஒரு பாசிச எதிர்ப்பு ஆற்றல்கள் வந்து பாசிசத்தினுடைய மையமான அதிகார சக்திகள் யார் என்பதை பற்றி ஒரு தெளிவான கருத்துக்கு வரணும். இரண்டாவது, அவர்கள் ஏற்கனவே இருக்கிற அரசியல் துறையில என்னென்ன மாற்றங்களை நிகழ்த்தி வராங்க, அது எப்படி ஒரு அனைத்து தரப்பையும் பாதிக்கக்கூடிய ஒரு நெருக்கடியாக மாற, ஒரு பாசிச நெருக்கடியாக மாறப்போகுது என்பதை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அது குறிப்பா என்னன்னா, இந்தியாவில் நிலவி இருக்கிற அந்த அரசமைப்பு சட்ட சட்டத்தின் கீழ் இருக்கின்ற ஒரு நாடாளுமன்ற ஜனநாயகம் ஒரு முழுமையாக கேள்விக்குள்ளாயிட்டு வருது. அதை அப்புறப்படுத்துவதற்கான தீவிரமான முயற்சிகள் நடந்துட்டு வருது. அதே போல பொருள் உற்பத்தி துறையில இந்த ஒரு ஏகபோக சக்திகள் அவர்கள் வந்து மாநிலங்களுடைய நிதி அதிகாரம், பொருளாதார அதிகாரம் எல்லாத்தையும் பறித்துக் கொள்வது மட்டும் இல்லாம இன்னைக்கு வரி அதிகாரம், இன்னைக்கு வந்து ஜிஎஸ்டி அல்லது வந்து இந்த வங்கி இணைப்பு, இப்படி பல துறைகளின் ஊடாக மிக போறைய ஏகபோக சக்திகளாக வளர்ந்து வராங்க. அது குறித்த ஒரு எச்சரிக்கையும் இந்த எதிர்கட்சிகளுக்கும் இயக்கங்களுக்கும் அவசியமானதா இருக்கு. இல்லைன்னா அதை பற்றி எந்த கவலையும் இல்லாம இப்ப மா பாசிசத்தை எதிர்க்கிறேன்னு சொல்றாங்க, ஆனா மாநில அரசு அதானியினுடைய மூலதனத்தை வரவேற்க தயாரா இருக்கு. உடனடியாக அவர்கள் கொடுக்கக்கூடிய லஞ்ச பணத்தை கூட வாங்கிட்டு இங்க வந்து ஒப்பந்தங்களை கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. ஆனா எதிர்காலம் என்ன? இப்ப அதானியினுடைய வளர்ச்சி இது தனிப்பட்ட ஒரு வளர்ச்சி கிடையாது. இந்தியாவுல ஒரு பாசிச சக்தியில அதிகாரத்துல நிலைப்படுத்துவதில் அவங்களுக்கான ஒரு இந்த இந்த ஏகபோக சக்திக்கு அதானி இந்த கும்பலுக்கு ஒரு மிக முக்கியமான பாத்திரம் இருக்கு. இப்போ அதற்கு எதிரான போராட்டமும் அவசியமானதா இருக்குங்கிறத நாம் உணர வேண்டிய அவசியம் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொன்று, அரசியல் துறையில குறிப்பாக அரசமைப்பு துறையில நடந்து வரக்கூடிய மாற்றங்கள், நீதித்துறையில, பாராளுமன்றத்துல, அதிகார வர்க்கத்துல நடைபெற்று வரக்கூடிய மாற்றங்களை ஒரு தொடர்ந்து அன்றாடம் கவனித்து அதற்கு எதிரான போராட்டத்தை கட்டமைக்க வேண்டியிருக்கு. அதே போல இன்னைக்கு தேர்தல் மோசடி உள்ளிட்ட, அதாவது தேர்தலே வந்து ஒரு ஜனநாயக பூர்வம் நடத்த முடியல, ஒட்டுமொத்த தேர்தல் கமிஷன் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கு, பெரிய பண மூட்டைகளோட தேர்தல் நடத்தி முடிக்கிறாங்க, எதிர்கட்சிகளை மாநில கட்சிகளை துண்டு துண்டா சிதறடிக்கிறாங்க. இதற்கு எதிரான ஒரு ஒரு எச்சரிக்கை அவசியமானதா இருக்கு. இதற்கு எதிராக ஒரு ஒன்றிணைய வேண்டிய ஒரு பாசிச சக்திகள் குறைந்தபட்சம் இருக்கிற ஜனநாயகத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒருங்கிணைய வேண்டிய அவசியம் இருக்கு. அது ஒரு பாசிச எதிர்ப்பு போராட்டம் தான் முதன்மையான அரசியல் கடமை என்கின்ற ஒரு நிலையிலிருந்து இவங்க ஒரு அரசியல் வேலை திட்டத்தை வகுத்தால்தான் இன்னைக்கு ஒரு ஒரு மாற்றத்தை அல்லது குறைந்தபட்சம் இருக்கின்ற ஒரு ஜனநாயகத்தை பாதுகாத்து கொண்டு ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நகர முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நல்லது தோழர், தொடர்ச்சியா நம்ம பேசுவோம் இந்த பொருள் மீது. தொடர்ச்சியான உரையாடல் தான் ஒரு மேம்பட்ட புரிதலை பாசிச எதிர்ப்பு முகாமுக்குள் உருவாக்கும் என்று நம்புறோம் நம்ம. இந்த உரையாடலில் கலந்து கொண்டதற்கு மக்கள் முன்னணி ஊடகத்தின் சார்பாக நன்றி.
நன்றி சார்.